வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். இளையராஜா ஏறக்குறைய அவருடைய சகாப்தத்தின் உச்சிக்கு சென்று விட்டார் என்பதைத்தான் இந்த இடத்தில் நாம் பேசி தமிழனாக நம்ம மகிழ்வோம். ஆனால் இதில் இளையராஜாவுக்கு விருப்பம் இல் இருக்கிறதோ இல்லையோ என்பது நமக்கு தெரியாது. ஆனால் நாம் இளையராஜா என்றும் ஒரு மா மனிதன், பச்சை தமிழன் என்பதில் நாம் பெருமிதம் கொள்ளுவோம். அதுதான் நமக்கு தேவையான ஒன்று. இன்று உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை இசையமைப்பாளர்களில் இருக்கக்கூடிய உச்சபட்ச கனவு என்பது ஒரு சிம்பொனி அமைப்பது என்பதுதான். ராகத்தை பற்றி தெரியாதவர்களுக்கு சிம்பொனியை பற்றி என்ன தெரியும் என்று சொல்லலாம். எல்லோரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்விதான். ஆனால் இசையின் உச்சத்தை தொட வேண்டும் என்றால் பீத்தோவனைப் போல, மொஷாட்டைப் போல இதே தொகுப்பினை தொடுத்தவர்கள் வேறு யாரும் இருக்கிறார்களா என்று கேட்டால் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அதில் வெற்றி பெற்றவர்கள் என்பது மிகவும் மைல்ஸ்டோன், மிக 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 குறைவானதாக இருக்கிறார்கள். ஆனால் ஆசியாவை சேர்ந்தவர்களோ, ஒரு இந்திய நாட்டினை சேர்ந்தவர்களோ, தனிப்பட்ட நாடினை சேர்ந்தவர்கள் இதுவரை அதை தொட்டு வெற்றி பெறவில்லை என்பதுதான் உண்மை. இதில் இளையராஜா என்ற ஒரு மகத்தான இசைக்கலைஞன் வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த இடத்தில் அவரை நாம் வாழ்த்துவதற்குத்தான் நாம் வந்திருக்கிறோமே தவிர அவருடைய குறையை நாம் சொல்லுவதற்காக அல்ல. குறை என்பது அவருக்கு மனதில் மட்டும்தான் இருக்கிறது. அதில் அவர் ஏற்றிருக்கக்கூடிய இறை நம்பிக்கை காரணமாக அவர் மனதை முழுக்க முழுக்க தனக்கு எதிரே இருப்பவர்கள் எல்லாம் ஒரு அறிவு சூனியம் முடித்தவர்கள் போலவும், தான் மேலிருந்து கீழே குதித்து வந்தவர் போலவாகவும் அவர் நம்புகிறார். அவருடைய இசையை திரைப்படத்தின் வாயிலாக மட்டுமே புரிவதற்கு என்னை போன்ற நம்மை போன்ற நபர்களுக்கும் அதுவிலே ஒரு மெஸ்பரிசம் இருக்கும் என்பது உண்மை. ஆனால் திருவாசகத்திற்கு இசையமைக்கின்ற பொழுது தன்னை மேஸ்ட்ரோ என்று அழைத்தார். அப்பொழுது ஏற்கனவே உலகத்தில் இருக்கக்கூடிய சிம்பொனி இசையை இளையராஜா இசைத்தார் என்றுதான் இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் பேசப்பட்டது, வரவேற்கப்பட்டது. இந்த இடத்த வந்து அவர் குறை சொல்வதற்காக அதை சொல்லலாம். அதை தான் இப்போ கடந்த காணொலிகளில் நம்ம கேட்டோம். ஏற்கனவே அவர் சிம்பொனி இசையமைத்திருந்தால் அந்த இசை எங்கே? இது இரண்டாவது சிம்பொனியாகத்தானே இருக்கணும். அது இல்லை இல்லை. இப்போது அவர் பேசியிருக்க இப்போ இருக்கிறது த வேலியன்ட் அப்படிங்கிற தலைப்பில் வந்து போட்டிருக்கிறார். பட் the wind அப்படிங்கிற ஒன்றில் வந்து ஏற்கனவே அவர் சிம்பொனி இசையமைத்ததாக சொல்லப்பட்டது. இது சம்பந்தமாக ஒரு வார இதழ் மதிப்புமிக்க இளையராஜாவிடம் கேட்கப்பட்ட பொழுது அதற்கு பதில் சொல்லுவதை இவர் தவிர்த்தார். அதுதான் அப்போது இதுதான் முறையான ஒரு சிம்பொனி தொகுப்பாக இளையராஜா அவர்களே நினைக்கிறார் என்று வைத்துக்கிறோம். வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி, நமக்கு எந்த குறையும் இல்லை. ஆனால் திரைப்படத்துறையிலே அவர் ஆட்கொண்டது ஒரு பேருந்து உள்ளே நுழையாத ஒரு கிராமத்திலிருந்து கிளம்பி மனிதர்களின் ஒட்டுமொத்த குவியமாக இருக்கக்கூடிய மெட்ராஸ் என்று அழைக்கப்பட்ட அன்றைய தலைநகரில் இருந்து திரு பாரதி ராஜா என்கின்ற கலைஞனும் இஸ் இளையராஜா என்கின்ற இசைக்கலைஞனும், அன்று ராசையா, அன்று ஒரு சின்னச்சாமி, சின்னச்சாமியும் ராசையாவோத்தோட கிளம்பியது ஒட்டுமொத்த தமிழர்களினுடைய தலை விதியாக மாறியது. ஒட்டுமொத்த தமிழர்களின் தலை விதியையும் மாற்றியது என்று சொன்னால் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் வாய்ப்பும் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய முயற்சியும் அவர்களை எந்த இடத்தில் சென்று போய் சேர்க்கும் என்பதுதான் இங்கே இருக்கிறது. சின்னச்சாமி பாரதி ராஜாவாகவும் ராசையா இளையராஜாவாகவும் மாறி இசை உலகை புரட்டி போட்டு அதில் உச்சத்தை தொடக்கூடிய நிலைக்கு போய்விட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இளையராஜா தன்னுடைய முதல் படமான அன்னக்கிளியில் துவங்கிய போது, பாரதி ராஜா தன்னுடைய முதல் படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பதினாறு வயதினிலே என்கின்ற படத்தில் துவங்கும் போது இதை இளையராஜா அவர்களே குறிப்பிடுகிறார். முதல் படம் அன்னக்கிளியிலே நான் இசையமைக்கிற பொழுது தான் பாடல்களை சொன்னேன். ஆனால் பின்னணி இசை அமைக்கிற போது நான் இசையமைப்பாளர்களாக மட்டும் நான் உணரவில்லை. டைரக்டர் என்ன சொல்லுகிறாரோ அதைத்தான் நான் செய்து கொடுத்தேன். ஆனால் என் நண்பன் என்னைக்கு முதல் படம் பதினாறு வயதினிலே எடுத்த பிறகு, அந்த படத்தில் எனக்கு முழு சுதந்திரம் கொடுத்த பிறகுதான் என்னுடைய திறமையையும் எனக்கிருக்கும் ஆர்வத்தையும் ஒட்டுமொத்த தமிழ் திரையுலக உலகம் தாண்டி இந்திய திரையுலகமே உரு உணர்ந்து கொண்டது. இதை வந்து இளையராஜா சொல்லும்போது நமக்கு வந்து நிறைய பெருமைப்படுறோம். எப்படி பெருமைப்படுறோன்னா, பதினாறு வயது நிலை படத்தெல்லாம் நான் என் கல்லூரி காலத்தில் பார்த்தேன். அந்த டைட்டில் சாங் வருகிற போது எந்த ரயில் நிலையத்தில் ஸ்ரீதேவி நின்று ஒரு பார்வை, பல ரசமான பார்வை, ஆச்சரியம், வியப்பு, பரபரப்பு, இயலாமை, கடைசியில் கோபத்தோடு ஒரு நிமிடத்தில் அத்தனை சாட்டுகள் வைச்சிருப்பார். அத்தனை சாட்டுக்கும் இசையின் மூலமாக தன்னுடைய ரீரெக்கார்டிங்கை நிரூபித்தவர் மதிப்புமிக்க இளையராஜா. அன்றுதான் அவர்கள் பார்த்திருப்பார். எங்களுக்கு திரைத்துறையில் கொஞ்சம் ஆர்வம் உண்டு, ரசனை உண்டு. அதனால்தான் ஒரு காட்சிக்கு பின்னால் அவ்வளவு செய்தி இருக்கும். கடைசி நேரத்தில் திரு பதினாறு வயது நிலை படத்தில் அவர் முடிக்கின்ற பொழுது அதே ரயில் நிலையத்திலே முடிக்கும். அது போக சிப்பிக்குள் முத்தாக இருக்கட்டும், நாயகனாக இருக்கட்டும், கடைசியில் இருக்கக்கூடிய விடுதலை டூ படத்திலே இருக்கட்டும், இசை சாம்ராஜ்யம் செய்திருப்பவர் என்று சொன்னால் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நாம் மனிதர்களை மனிதனாக மதிக்க வேண்டும் என்கின்ற முறையில்தான் மதிப்புமிக்க இளையராஜா அவர்களுக்கு அந்த உணர்வினை தாண்டி, ஏனால் அதுதான் நிஜம் என்று தமிழர்கள் நம்பிவிடக்கூடாது, அவர்கள் பின்பற்றவர்கள் நம்பிவிடக்கூடாது. அதை தாண்டி இந்த இனத்திற்கு ஒரு மொழி இருக்கிறது, இந்த இனத்திற்கு ஒரு பண்பாடு இருக்கிறது, இந்த இனத்திற்கு ஒரு கலாச்சாரம் இருக்கிறது. அதைத்தான் நாம் சுட்டி காட்டுகின்றோம். மதிப்புமிக்க இளையராஜா அவர்கள் தமிழில் பேசுகிற வரை அவரை தமிழன் என்று தான் நாம் சொல்லுவோம். அவர் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவர் தமிழராகத்தான் ஏற்றுக்கொள்ளப்படுவார். அவர் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அவர் ஒரு இந்தியராகத்தான் இரண்டாவது இடத்தில் வைத்து ஏற்றுக்கொள்ளப்படுவார். இன்றைக்கு அவர் லண்டனில் இசையமைக்கிறார், சிம்பொனி இசை வைக்கிறார். எழுபது பேருக்கு மேல் அவருடைய இசை கோர்வையை வாசிக்கிறார்கள். அவர்களிடம் போய் கேட்டால் இளையராஜா யார் என்று கேட்டால் அவர்கள் சொல்லுவார்கள் இளையராஜா இந்தியர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்களிடம் போய் இளையராஜா யார் என்று கேட்டால் இளையராஜா தமிழன் என்பார். அவங்க சொல்லுவாங்க. ஆனால் இதே இதை இளையராஜாவிடம் கொண்டு போய் மைக்கை நீட்டினா அவர் சொல்கிறது நான் மனுஷன் அப்படிம்பார். அப்போது இந்த இடத்தில் தான் நம் கேள்வி வருகிறது. அதைத்தான் நாம் சொல்கிறோம். ஆனால் இன்னைக்கு இந்த உலகமே பிரமித்து எல்லா பத்திரிகைகளும் நாளேடுகளிலும் ஊடகங்களிலும் தலைப்புச் செய்தியாக இந்த செய்தியினை வெளியிடுகிறது. நாமும் மகிழ்ச்சி அடைகிறோம். திரு இளையராஜா அவர்களை விட உச்சபட்ச மகிழ்ச்சி அடைகிறோம் நாமும். இளையராஜா அவர்கள் பரிபூரணமாக, இளையராஜா அவர்களின் எண்ணங்கள் அப்படியே நிறைவேறியதற்கு அவரை விட நாம் மகிழ்ச்சி அடைகிறோம், அவரை விட நாம் பெருமைப்படுகிறோம் ஒரு தமிழனாக. நன்றி, வணக்கம் தோழர்களே.